இதுதான் வேணும், அதுதான் வேணும்.
வீடியோ எடுத்துட்டு இருக்கிறாங்க.
இல்லை இல்லை, வீடியோலாம் எடுக்கல.
எப்ப நீங்க
கைஸ், ஊட்டி ல நைட் ரைடு சுத்திட்டு இருக்கிறோம். பாருங்க, சிட்டி பாருங்க, ஊட்டி சிட்டி. என்ன சார்?
எல்லாம் ஃபேமிலியா சேர்ந்து பானி அடிக்க போய்.
ஏ, இங்கே பாரு அந்த சர்ச்சு, இந்த பழமையான சர்ச்சு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறில் கட்டினதான். அங்கே போட்டிருக்கு பாருங்க, அதோ கொட்டாளத்தில். ரூம் போட்டாச்சு, இப்போ சாப்பிட போயிட்டு இருக்கோம்.
நம்மளே எடுங்க.
கைஸ், ஊட்டியில் பார்த்தீங்கன்னா இப்போ டின்னர் சாப்பிட போய்கிட்டு இருக்கோம். ரூம் போட்டாச்சு. சில்லுனா சில்லு, வேறு லெவல் சில்லு. அந்த சில்னஸ்லேயும் வந்து தாங்கிட்டு நான் சுற்றிட்டு இருக்கேன். வெறுமனே என்ன ஆக போகுது தெரில, பார்க்கலாம்.
ஒன்றும் ஆகாது.
ஒன்றும் ஆகாதுன்னு நினைக்கிறேன். Hi guys. Hi guys, Blue Hills ஹோட்டலுக்கு வந்திருக்கோம்.
ஆர்டர் பண்ணிட்டு உட்காந்துருக்கோம்.
ஆர்டருக்காக வெயிட்டிங்.
பசி உயிர் போகுதுங்க.
மத்தியானம் தான் சாப்பிடல, காலையிலேருந்து சாப்பிடல.
காலையில சாப்பிட்டாச்சு. காலையில பொங்கல். காலையில பொங்கல்.
அதான் கம்மி தானே, அது கம்மி தானே.
இதோ ஆர்டர் வந்துடுச்சு.
அது நம்மளுக்கு chicken biryani, pepper chicken, tandoori.
வாங்க guys, சாப்பிடலாம்.
பயங்கர சாப்பாடு. அம்மா காட்டுங்க.
ஆமா, அம்மா காட்டு.
மச்சான் எது பண்ணாலும் எங்க அம்மா சிரிக்குது. நானும் எங்க அப்பாவும் ஏதோ ஒண்ணு மாத்தி பண்ணலைனாலும் எங்க அம்மா டென்ஷன் ஆகுது. என்னன்னு தெரிய மாட்டேங்குது.
கண்டுக்கிட்டே
என்னைய பைத்தியம் பாரு. இங்க பாரு, உங்கூட பேசுறதா இருந்தா அவன் என்னை பைத்தியக்காரன்.
நான் சொன்னேன், மத்தியானமே நிறுத்தி ஒரு ஹோட்டல்ல நிறுத்தி சாப்பாடு வாங்கி.
உங்களை மாதிரிலாம் நான் கிடையாது. உங்க வயிறு
One minute later.
One year later.
என்ன கேட்டீங்க நீங்க?
நான் கேட்கலையா சார்?
தெரியல சத்தியமா.
என்ன கேட்டீங்க?
நான் உன்னை கேட்கல.
இதுதான் வேணும், அதுதான் வேணும்னு உங்களை இது பண்ணிட்டு
இல்லை இல்லை, வீடியோலாம் எடுக்கல.
இதை போய் நீங்க எங்க மாமாட்ட போட்டு காட்டுறீங்க.
மச்சான் வீடியோ எடுக்கிறாரு, நீ ஏறு, நீ ஏறு, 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 அவன் மேல ஏறு, காலை வை.
காலவை காலவை.
வலி போகுது. ஏறடி, இவ ஒருத்திடி.
ஐயோ டயர்ட் ஆயிடுச்சு. இப்ப தூக்கம்ல வலிக்குது. ஹலோ ஹலோ.
கைஸ், நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக தூங்கி எந்திரிச்சாச்சு. உடம்பு டயர்ட்லாம் போயிடுச்சு. இப்போ டே டூக்கு ஊர் சுற்றுறதுக்கு ரெடி ஆகிட்டோம். பார்த்தீங்கன்னா ரூம் செக் அவுட் பண்ணியாச்சு. செக் அவுட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்த ட்ரிப்புக்கு போக போகிறோம்.
ம்.
கைஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் கேண்டீன் சொல்லிட்டு ஒரு கேண்டீன் ஒன்று இருந்துச்சு. அங்கே சாப்பிட்டோம். மார்னிங் டிஃபன் வந்து வடை பூரி எல்லாம் சாப்பிட்டோம். நல்லா இருந்துச்சு உண்மையில, டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு. நீங்கள் எல்லாம் வந்தீங்கன்னா இங்கே வந்து சாப்பிடுங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ஃபாரஸ்ட் கேன்டீனோட தோற்றம்.
அம்மாட்ட கேளு, அம்மா வாங்கிட்டேன்.
பாருங்கள் எப்படி சின்னதாக இருக்குது பாருங்கள். ஆனால் நிறைய பேர் வந்து வந்து சாப்பிட்டு போகிறாங்க. செம்மையாக இருந்துச்சு. லொக்கேஷன் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கைஸ். நெக்ஸ்ட் வீடியோ வரும், வெயிட் பண்ணுங்கள். See you.